எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை 7/8/2025, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள் வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி 2:45 முதல் திரியோதசி, பின்பு சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் பிரீதி நாம யோகம். இன்றைய கரணம் 2:45 முதல் தைத்துலாம் கரணம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் 3 மணி வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி மிருகசீரிடம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான விசேஷங்களை பார்க்கலாம். ஆடி மாதம் முழுமையாகவே குலதெய்வ வழிபாட்டிற்கும் எல்லை தெய்வ வழிபாட்டிற்கும் வீட்டு தெய்வ வழிபாட்டிற்கும் உரிய நாள். அதுவும் இந்த குருவோட நாளில் அந்த வழிபாடை மேற்கொள்ளும் போது மிகுந்த சிறப்புகளையும் பயன்களையும் அடையலாம். இந்த வளர்பிறை, ஆடி வளர்பிறை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை உடைய ஒரு நல்ல நாள். மகிழ்ச்சியோடு அதை வழிபாட்டு முறை மேற்கொண்டு வெற்றி அடையுங்கள்.
மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாளுக்கான கிரக நிலவரத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான கிரகங்களும் சாதக போக்கில் இருக்கின்றது. நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் யாவும் இன்று வெற்றி அடையும். ஆனால் வார்த்தைகளில் கவனம், எச்சரிக்கை இருப்பது மிகுந்த நற்பலன்களை உங்களுக்கு தரும். ரிஷப ராசி அன்பர்களே, என்னத்தான் நம்ம கடினமா உழைச்சாலும் உயர்வுக்கு போக முடியலேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த நாள் ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தர வல்லமையுடன் இருக்கின்றது. பயணம் செய்து வெற்றியடையுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு நாள். மேன்மை தரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கிறது. எப்படின்னா 12ஆம் பாவகத்துல இருக்கிற கிரகம்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், அதுபோல லக்னாதிபதி ராசி அதிபதினு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைப்பாடுகள் தான் இருக்கிறது. வரமும் உண்டு, செலவும் உண்டு. இந்த நாளில் மிகுந்த மேன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான ஒரு நாள். அரும்பல சாதனைகள் புரிந்து அதனால் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கிரக நிலவரத்தில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ரெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுன்றது ஒரு சாமானிய வாய்ப்பு இல்லை. அதை நம்ம எவ்வளவு தூரம் வார்த்தைகளை கவனம் செய்கிறோமோ அந்த வெற்றிகளை அடையலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையிலும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், உற்றார் உறவினர்களோட ஒரு சுற்றுலா செல்றது, அதுபோல நிறைய அனுகூலமான ஒரு நல் செயல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக பரிச்சயமாக உள்ளது. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாளில் வந்து எவ்வளோ பெரிய முன்னேற்றங்களை கண்டிருந்த போதிலும் இப்பொழுது கிடைக்கின்ற முன்னேற்றமே ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு. உங்கள் வாழ்க்கைக்கு அடித்தளமே இப்போதுதான் ஏற்படுகின்றது. அதனால இந்த நாட்களை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து ஒரு கடின மன சுமை, மன சோர்வு காணப்படுகின்ற ஒரு அமைப்பு. அதனால இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி 2-3 தடவை ஆலோசனை பண்ணி முடிவெடுப்பது சிறப்பு.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து நம்மளோட உழைப்புக்கு யாரும் வந்து இவர் நல்லவர்னு சொல்ல தேவையில்லை. ஆனா இருந்தாலும் சந்திரனோட போக்கு தனுசு வந்து மனதளவில் ஒரு சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தி தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உண்டு. மாலைக்கு பிறகு சிறப்பான ஒரு விஷயம் நடக்கும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு புகழின் உச்சத்துக்கு போவீங்க. புகழ் வெளிச்சம் உங்கள் மேல்படும். நீங்க அதுக்கு பயங்கர ஆள் இல்லை, இருந்தாலுமே இந்த நேரத்திற்கான விஷயங்கள்ல சந்திரன் தன்மையை பொறுத்து உங்களோட பலன்களை இன்னைக்கு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பயன்பெறுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து வெற்றி, கொண்டாட்டங்கள், தேர்வுகளில் வெற்றி, புதிய முயற்சிகளை வெற்றி, புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்கான ஒரு வழிமுறைகள், ஐடியாக்கள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்று இருக்கிறது. கவனமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். இருந்தாலுமே உங்கள் ராசி இருக்கின்ற சனி உங்களோட முயற்சியை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தி உங்கள் வேலைகளையும் தொய்வு செய்யதான் செய்வார். அதை மீறி வெற்றி பெறுவதுதான் வாழ்க்கை. அது மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த குருவோட நாள்ல உங்கள் குருவிற்கான நவகிரகத்தில் குருவுக்கு வழிபாடு செய்யும் போது மிகுந்த ஒரு வெற்றி, எதிர்பார்ப்பு இல்லாத வெற்றி உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.